தமிழ்நாடு முழுவதும் தையல் தொழிலாளர்கள் இருபது லட்சத்திற்கு மேற்பட்டோர் உள்ளனர். இந்த தையல் தொழிலாளர்கள் என்பது கடை வைத்து தைக்கும் தொழிலாளர்களாக, கார்மெண்ட்ஸ் தொழிலாளர்களாக, தையல் கூட்டுறவு தொழிலாளர்களாக, வீடு சார்ந்த தொழிலாளர்களாகவும், எம்ப்ராய்டரிங் ஆரி ஒர்க்கு செய்கின்ற தொழிலாளர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் தையல் தொழிலாளர்கள் தான். ஆனால் ஒவ்வொருத்தருடைய தொழில் நிலைமை மாறுபடுகிறது. குறிப்பாக கூட்டுறவு தையல் தொழிலாளர்கள் அரசே நடத்த இலவச பள்ளி சீருடை நடத்தி அதில் தைப்பதற்கு ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பெண் தையல் தொழிலாளர்கள் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இந்த தொழிலாளர்களுக்கு அரசால் வழங்கப்படுகிற நிதி என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஒரு சுடிதார் வெளியில் தைக்கணும்னா வெளி மார்க்கெட்டில் தைக்கும்போது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் என்றால் இங்கு தற்போது சற்று உயர்வு ஏற்படுத்தியுள்ளதை அரசாங்கம் ஏற்படுத்தியுள்ளதை வரவேற்கிறோம். அதே க நேரத்தில் இப்போதும் எழுபத்தி ஐந்து ரூபாய் என்ற கணக்கில்தான் இந்த இவர்களுக்கான கூலி உள்ளது அப்படின்னு உள்ளதை இது பண்ணுறோம். அதே போல் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு ஒரு அந்த துணியை தைப்பதற்கு பள்ளிகளில் சென்று அளவெடுக்க வேண்டிய நிலைமை கட்டாயப்படுத்துகிறார்கள். அதை வந்து தவிர்க்க வேண்டும் அரசு. பெண்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலைமையில் அரசு அதை தவிர்த்து சரியான வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை கேட்டுக்கிட்டோம். அதே போல் வந்து தையல் கடை தொழிலாளர்கள் முன்காலங்களில் தையல் கடைகளில் தொழில் செய்கின்ற தையல் தொழிலாளர்களுக்கு இன்று என்ன நிலைமை அப்படின்னு கேட்டோம்னா அவர்களுக்கு தொழில் என்பது மறுக்கப்படுகிறது. எல்லாம் ரெடிமேடாக மாற்றப்பட்டதனால் அவர்களுக்கு தொழில் என்பது பண்டிகை காலங்களில் ஒரு சிலர் கொடுப்பதாக மட்டும் உள்ளது. ஆனால் தொழிலுக்கான மூலப்பொருட்களுக்கான வரிகள் அதிகமாக விதிக்கப்படுகிறது, ஜிஎஸ்டி உள்ளிட்டு. தற்போது இப்போ அந்த கடை தொழிலாளர்களுக்கு என்ன நிலைமைன்னா லைசன்ஸ் கேட்டு நிர்பந்தம் செய்வது, அதே போன்று குப்பை வரி கேட்பது. தையல் தொழிலாளியை பொறுத்தளவில் தையல் துணியை க வெட்டி தைத்தால் மட்டும்தான் ஒரு மனிதனை அழகுபடுத்த முடியும் என்ற நிலைமையிலிருந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதையும் அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த தொழிலாளர்களுக்கு அந்த குப்பை வரி உள்ளிட்ட வரிகளை ரத்து செய்ய வேண்டும், மூலப்பொருளுக்கான ஜிஎஸ்டி வரிகளை ரத்து செய்ய வேண்டும் என்பதை த தமிழ்நாடு தையல் கலைஞர் சம்மேளனம் என்பது கேட்டுக்கொள்கிறது. அதே போன்று வீடு சார்ந்த தொழிலாளிகள், இந்த வீடு சார்ந்த தையல் தொழிலாளிகளை பொறுத்த மட்டும் இந்த நலவாரியம், அதாவது கார்மெண்ட்ஸில் பிஎஃப் வாங்குகிற தொழிலாளிகளை நீங்களாக மீதி அத்தனை பேரும் நாம் வந்து நலவாரியத்தில் சேர்க்கலாம் அப்படின்னு உள்ளதில் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் நலவாரியம் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு அது என்ன நிலைமையில் மாறி இருக்கு அப்படின்னா, இந்த நலவாரியத்தில் எந்த சலுகையும் தொழிலாளர்களுக்கு கிடைக்காத ஒரு நிலைமை என்பது வருகிறது. அதே போன்று வந்து கட்டுமான தொழிலாளிக்கு வழங்கப்படுகின்ற கல்வி உதவிகள் அத்தனையும் தையல் தொழிலாளர்களுக்கும் சரிசமமாக வழங்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தினாலும் இந்த அரசு அதை செயல்படுத்தாமல் இருக்கிறது. எனவே சரியான வழியில் அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமமாக கல்வி உள்ளிட்ட பணபலன்களை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். தொடர்ந்து அரசாங்கத்தையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான். இதை தாண்டி அரசு எங்களுக்கு ஓய்வூதியமாக மூவாயிரம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். மாநில அளவில் முத்தரப்பு குழு என்பது இன்னும் அமைக்கப்படாமல் இருக்கிறது. அதை வந்து உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இது இல்லாமல் அடுத்தது கார்மெண்ட்ஸ். கார்மெண்ட்ஸை பொறுத்தளவில் அந்த கார்மெண்ட்ஸில் பணி செய்கிறவங்க, அதாவது அந்த பணியாளர்கள் எப்படி, அந்த தொழிலாளிகள் எப்படி இருக்கிறாங்கன்னா, முதலாளிகள் கொடுக்குற சம்பளம் சம்பளம்னா குறைந்தபட்ச கூலி அமல்படுத்துவதில்லை, அதே மாதிரி பிஎஃப் இஎஸ்ஐ அவர்களுக்கு அமல்படுத்துவதில்லை அப்படின்னு உள்ள நிலைமையில இருக்குது. சின்ன சின்ன கார்மெண்ட்ஸுகளெல்லாம் பிஎஃப் அமல்படுத்தாமலேயே அவர்கள் வந்து ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கூலி கிடைக்காததுனால, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு நம்முடைய குழந்தைகள் போடுகின்ற உள்ளாடைகள் தைப்பதற்கு ஒரு டஜனுக்கு ஆறு ரூபாய் என்ப என்ற கூலி தான் வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த இது தைக்கணுன்னா ஒரு ரெண்டு ஒரு ஐந்து மணி நேரம் அதை எடுத்து ஒரு ஆறு ரூபாய் வா வாங்குறாங்கன்னா அது அந்த மாதம் முழுவதும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்காமல் போகிறது. எனவே அரசு குறைந்தபட்ச கூலியை அமல்படுத்த வேண்டும். அதே போன்று கார்மெண்ட்ஸுகளில் வந்து பெண்களுக்கு கழிப்பறை வசதிகள் உள்ளிட்டவைகளையும் அங்கே வந்து நிர்ணயம் செய்து அவர்களுக்கு அந்த முதலாளிகளுக்கு முதலாளிகள் குறைந்தபட்ச கூலி அமல்படுத்துகிறதா என்பதையும் கண்காணிக்க வேண்டும். அதே போன்று குறைந்தபட்ச கூலி அந்த குழுவை உருவாக்கி அதில் தமிழ்நாடு தையல் கலைஞர்கள் சம்மேளனத்தினுடைய உறுப்பினர்களுக்கு அதில் உறுப்பினராக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த கோரிக்கைகளை அரசு நிறைவே தொடர்ந்து நிறைவேற்ற காலதாமதமானால் அனைத்து தொழிலாளர்களையும் திரட்டி போராட்டத்திற்கு திட்டமிடுவது என்றும் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ப்ராய்டரிங்கை பொறுத்தளவில் கை கையினால் தை தைக்கும் கை வேலைப்பாடுகள், அதே போல் வந்து மிஷின் தைக்கும் எம்ப்ராய்டரிங் என்பது இருக்குது. அந்த எம்ப்ராய்டரிங் வந்து அந்த கையினால் தைக்கிறதுக்கு நம்முடைய டேபிள் கிளாத்து அது ஓரங்கள் தைப்பதற்கு குறைந்தபட்ச கூலி என்பது ஐம்பது பைசாவாக நிர்ணயம் செய்து வழங்கப்படுகிறது. இதையும் அந்தந்த கம்பெனிகளில் வேலை செய்யும் போது அவர்கள் வந்து கூடுதலாக அந்த குறைந்தபட்ச கூலியை அமல்படுத்த வேண்டும் என்பதும் தெரிவிச்சுக்கிடுறோம்.